நிரந்தரமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுவதற்கான ஒரு திட்டத்தோடு மாநில அரசு ஒரு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதியரசர்கள் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டிருக்கார்கள் தேயிலை காப்பி தோட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் காப்பு காட்டுகள் தான் ரிசர்வ் பாரஸ்ட்ல தான் இருக்கு மத்திய அரசு இதுல சம்பந்தப்பட்டிருக்கு வனத்துறை சம்பந்தப்பட்டிருக்கிறது மாநில அரசுடைய வனத்துறை சம்பந்தப்பட்டிருக்கிறது டைகர் ரிசர்வ் அதாவது புலிகள் காப்பகத்தினுடைய துறை சம்பந்தப்பட்டிருக்கிறது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்கள் ஏறக்குறைய ஐந்தாறு தலைமுறைகளாக வாழ்ந்து வரக்கூடிய மாஞ்சோலையிலேயே அவருடைய வாழ்வாதாரத்தை அமைத்து தர வேண்டும் அவர்கள் எந்த கொண்டும் மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடாது என்று கோரிக்கை வைத்து இன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நான் வந்து தொழிலாளர்களுக்காக இன்று ஒரு மனு தாக்கல் செய்திருந்தோம் அந்த மனு இன்று நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முக முருகன் ஆகியோரிடத்தில் முதல் பெஞ்சிலே விசாரணைக்கு வந்தது ஏறக்குறைய ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாதங்கள் நடைபெற்றன தொழிலாளி ரோஸ்மெரி சார்பாகவும் எண் சார்பாகவும் வழக்கறிஞர்கள் திரு வாக்கீஸ்வரன் அவர்கள் செல்வகுமார் மற்றும் ரமேஷ் ஜெகன் உள்பட இருபதுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இன்று எங்கள் சார்பாக ஆஜரானார்கள் நாங்கள் மிக முக்கியமாக கோரிக்கை வைத்தது பிபிடிசி நிர்வாகமும் அங்கு பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரக்கூடிய தொழிலாளர்களை அற்ப சொற்ப ஒரு தொகைக்கு ஆசை வார்த்தை காட்டியும் அச்சுறுத்தியும் மிரட்டியும் அவர்களை வெளியேற்ற முயற்சி செய்து வருகிறார்கள் அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அவரிடத்தில் அச்சுறுத்தி பெறப்பட்ட கையெழுத்துக்களை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது அதே போல அவர்களுக்கு வந்து நிரந்தரமாக வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஏக்கர் நிலம் அவர்கள் அதாவது இப்பொழுது வந்து குத்தகை முடிந்தவுடன் மாநில அரசு கையகப்படுத்தி அந்த தலா ஒரு தொழிலாளிக்கு பத்து ஏக்கர் நிலம் அவர்களுக்கு கொடுத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம் இன்று வந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு என்று கொடுத்திருக்கிறார்கள் அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் ஒன்று இப்பொழுது தொழிலாளர்களுக்கு வந்து பிபிடிசி நிர்வாகம் என்ன நிவாரணம் கொடுத்திருக்கிறதோ அது தனி ஆனால் அந்த தோட்ட தொழிலாளர்கள் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலிருந்து அங்கேயே குடியிருந்து அதுதான் அவருடைய வாழ்விடமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு நிரந்தரமாக குடி அமர்த்துவது நிரந்தரமான வாழ்வுரிமை ஏற்படுத்தி தருவது குறித்து அது ஐந்து ஏக்கர் நிலம் கொடுத்து கொடுப்பதா அல்லது வேறு டேண்டி எடுத்து நடத்துவதா அல்லது எது என்ன பத்தியாக்கம் கொடுப்பதா எதுவாக இருந்தாலும் இது இதுபோன்ற ஒரு நிரந்தரமான பெர்மனன்ட் சொல்யூஷன் நிரந்தரமான அந்த தொழிலாளர்களுக்கான நிரந்தரமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுவதற்கான ஒரு திட்டத்தோடு மாநில அரசு ஒரு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதியரசர்கள் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டிருக்கார்கள் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி என்று இந்த வழக்கு மீண்டும் வருகிறது அன்று வந்து இந்த விசாரணையில் நானே ஆஜராகி தொழிலாளருக்கு ஏன் வந்து மாஞ்சோலையிலேயே இடமளிக்க வேண்டும் அவர்களுக்கு நிலமளிக்க வேண்டும் என்பது குறித்து வந்து நான் என்னுடைய வாதத்தை எடுத்து வைக்க இருக்கிறேன் எனவே இதை பொறுத்த மட்டும் இப்போ கடந்த காட்டிலும் வெறும் பிபிடிசி கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீடு தொகையோடு தொழிலாளர்களை உண்டான மிகப்பெரிய சதி திட்டம் கேட்டப்பட்டது ஆனால் நாங்கள் வந்து நான் வந்து வழக்கு தொடுத்ததனுடைய விளைவாக இன்று வந்து தொழிலாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தி தருவதற்கு உண்டான திட்டத்தோடு வாருங்கள் என்று மாநில அரசுக்கு இன்றைய நீதி அரசு உத்தரவிட்டிருப்பது இந்த தொழிலாளர்களுக்கு கிடைத்திருக்கூடிய மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆகும் இப்ப நாங்க வந்து கடந்த மூன்று இரண்டு தினங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணோம் எங்களை பொறுத்தளவு வந்து மாநில அரசு இதுல எந்த விதமான கௌரவ அதாவது வந்து சுய கௌரவம் பார்க்க வேண்டியதில்லை தேயிலை காப்பி தோட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே காப்பு காட்டுகள் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல தான் இருக்கு மாஞ்சோலையில வந்து புதுசா வந்து அது ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல ஏற்கனவே அது காப்பு காடு தான் எனவே வந்து எந்த விதமான இதுல குறுகிய நோக்கத்தோடு பார்க்காம மாநில அரசு நல்ல ஒரு சாதகமான ஒரு முடிவெடுத்து அந்த தேயிலத்தோட தொழிலாளர்களுக்கு அவர்கள் வாழக்கூடிய இடங்களிலேயே நான்கு ஹெக்டேர் அதாவது பத்து ஏக்கர் நிலத்தை பிரித்து கொடுவதற்கு தோடு வர வேண்டும் அதுதான் வந்து இந்த அரசுக்கு நல்லது என்று நான் க சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் எங்களை பொறுத்தமட்டிலும் நாங்கள் வந்து இப்போது நீதிமன்றத்தில் வந்து வந்துவிட்ட காரணத்தினால் நாங்கள் தொடர்ந்து நீதிமன்றத்திலேயும் வந்து முறையிடுவோம் அதே போல மத்திய அரசும் இது வனத்துறை சம்பந்தப்பட்டிருக்குது மாநில அரசுடைய வனத்துறை சம்பந்தப்பட்டிருக்கு டைகர் ரிசர்வ் அதாவது புலிகள் காப்பகத்தினுடைய துறை சம்பந்தப்பட்டிருக்கு அதெல்லாம் இன்னைக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை அதனால வந்து நான் வந்து நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்று வர இருபத்தி ரெண்டாம் தேதி நானே அது சம்பந்தம் அது வந்து எந்தெந்த எந்த விதத்தில எல்லாம் அவர்களுக்கு வந்து மலையகத்தில் அவர்களுக்கு வாழ்வுரிமை அளிக்கலாம் அவர்களுக்கு நிரந்தரமான வாழ்வை அளிக்கலாம் என்பது குறித்து அன்று பேசுவோம் தேவைப்படுகின்ற பொழுது இது வந்து நான் டெல்லி சென்று டெல்லி அரசு முறையிடுவது விடுவது அல்லது வேறு ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் நடத்துவது என்பது அதுவும் இணையா தொடரும்